வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வழக்கு எதிர்வரும் 31ஆம் திகதி தீர்ப்பு. அதானி குழுமத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இலங்கைக்கு கிழக்காக நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. ரஷ்ய அணுசக்தி பாதுகாப்பு படை தலைவர் படுகொலை பின்னணியில் உக்ரைன். இனி விரிவான செய்திகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பிலான வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் 31ஆம் திகதி வழங்கப்படும் என உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அண்மையில் நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளில் 3 வினாக்கள் கசிந்த சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணையை எதிர்வரும் 31ஆம் திகதி அறிவிப்பதாக உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த மனுக்கள் யசந்த கோதாகொட குமுதினி மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதியரசர் ஆயம் முன்னிலையில் 3 நாட்களாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதார் மற்றும் பிரதிவாதி சார்பில் அனைத்து சட்டத்தரணிகளின் வாய்மொழி விவாதங்கள் தற்போது முடிவடைந்துள்ளது. எழுத்துப்பூர்வ உரைகள் இருப்பின் அவற்றை நாளை காலை 9 மணிக்கு முன் சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மனுக்கள் தொடர்பான முடிவு எதிர்வரும் 31ஆம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதானி குழுமம் ஏனைய நாடுகளுடன் முன்னெடுக்கும் பரிவர்த்தனைகள் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் அக்கறை செலுத்தவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எக்கோனமிக் டைம்ஸ் ஊடகத்திற்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் அடிப்படையில் எங்கள் முதலீடுகள், எங்கள் வளர்ச்சி பற்றி அக்கறை கொண்டுள்ளோம். அதானி குழுமம் ஏனைய நாடுகளுடன் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதில் இலங்கை அக்கறை கொள்வதில்லை என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். அதானி நிறுவனம் நாட்டின் எவ்வாறான பணிகளை முன்னெடுக்கிறது என்பது குறித்தே கவனம் செலுத்துவதாகவும் முயற்சிகளுக்கு ஏற்ற வகையில் பணியாற்றியிருந்தால் அதானி குழுமத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கையில் முக்கியமான முதலீடுகளை கொண்டுள்ள அதானி குழுமத்திற்கு எதிராக அமெரிக்காவில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எனினும் இலங்கை அரசாங்கம் அதே கோணத்தில் அந்த நிறுவனத்தை பார்க்காது என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தின் அபிவிருத்தி திட்டத்தை முன்னெடுக்கும் அதானி குழுமம் எரிசக்தி துறையில் முதலீடுகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கிறது. எனினும் துரதிர்ஷ்டவசமாக சுற்றுச்சூழல் அக்கறை கொண்டவர்களால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள குறித்த வழக்கில் நன்மை தீமைகள் மற்றும் மக்களின் ஒருமித்த கருத்து ஆகியவற்றை நாங்கள் கவனத்தில் கொள்வோம். பின்னர் எது சிறந்தது என்பதை பரிசீலிப்போம் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த பிரதேசம் தற்போது இலங்கைக்கு கிழக்காக நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அது படிப்படியாக விருத்தி அடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தாக்கம் காரணமாக இன்றைய தினம் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ரத்னபுரி, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய அணுசக்தி பாதுகாப்பு படையின் தலைவர் இகோர் கிரிலோவின் படுகொலையின் பின்னணியில் உக்ரைன் பாதுகாப்பு படை உள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் கூறுகின்றன. மெஸ்கோவில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் ரஷ்ய அணுசக்தி பாதுகாப்பு படையின் தலைவர் இகோர் கிரில்லோவ் நேற்று உயிரிழந்தார். இந்த தாக்குதலில் இகோர் கிரில்லோவின் உதவியாளரும் கொல்லப்பட்டார். வெடிபொருட்கள் அடங்கிய ஊந்துருளியை வெடிக்க செய்த இந்த படுகொலை நடத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.